அந்த உச்ச நீதிமன்றத்துக்கும் அடுத்ததாக ஒரு நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன்.
அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து லண்டனில் இருக்கிற மக்கள் என்ன தொழில் பண்ணுறாங்க? பொதுவாக எப்படி அவங்களுடைய நடைமுறை சாதாரண வாழ்க்கையில் இருக்குது?
இல்லை, அங்கே இருக்கிற மக்கள் வந்து எல்லா விதமான தொழிலும் பண்ணுறாங்க, வியாபாரம் செய்கிறாங்க, பல தொழில்கள் செய்கிறாங்க. ஆனால் என்னன்னா அவங்களுடைய இயல்பான உணவு முறையில் நம்ம நாட்டு உணவு முறை ஒன்று கூட அங்கே இல்லை. ஏன்னா சோறு சாதம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது அங்கே பார்க்கவே முடியாது. ஆக அங்கே வந்து ஈஸ்ட் ஆம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தமிழர்கள் அதிகமாக வாழறாங்க. வெஸ்ட் ஹாமில் அந்த அளவுக்கு இல்லை. ஈஸ்ட் ஹாம்ன்ற பகுதியில் லண்டன் முருகன் கோயில்னு இருக்குது, லண்டன் வெங்கடேச பெருமாள் கோயில் இருக்குது. அதெல்லாம் வந்து தமிழர்களால் நடத்தப்படுகின்ற ஆலயங்களாகவே அங்கே இருக்குது. அங்கே எல்லாமே போர்டே வந்து தமிழில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதே போல் அங்கே அந்த பகுதியில் அதாவது நிறைய வீம்பிளின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த வீம்பிளின்ற பகுதியிலையும், வீம்பிளின்றது ஃபுட்பால் கோர்ட்டு, ஃபுட்பாலுக்கான ஒரு பெரிய கிரவுண்ட் அங்கே இருக்குது வீம்பிளி இடத்துல. ஸோ அந்த இடத்துலையும் வந்து ஏறக்குறைய ஒரு 30-40% தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வீம்பிளியில் வந்து குறிப்பாக இலங்கை வாழ் தமிழர்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறாங்கன்றதை நான் பார்த்தேன். ஸோ அங்கேயும் எல்லாமே தமிழ்லேயே போர்டெல்லாம் கூட எழுதி வச்சுருக்காங்க. நிறைய ஜுவல்லரி ஷாப்பெல்லாம் கூட இருக்குது, டெக்ஸ்டைல் ஷாப்பெல்லாம் கூட தமிழ்லேயே எழுதியிருக்காங்க. அதே போல் டீ கடையெல்லாம் கூட அங்கே வச்சுருக்காங்க. அது இங்கேருந்து நாமக்கல்லேருந்து போன ஒரு பையன் அங்கே ஒரு 7 வருஷமாக டீ வியாபாரம் பண்ணுறேன்னு சொன்னான். அதே போல் இன்னும் நிறைய பேர் அங்கே நல்ல சிறப்பாக செய்கிறாங்க. ஆக ஆனால் உணவு முறை என்பது அங்கே வந்து பீட்சா, பர்கர், சாண்ட்விச் இதுதான் வந்து அவர்களுடைய இயல்பான உணவாக இருப்பதாக நான் பார்க்குறேன். ஏன்னா எந்த இடத்துலையும் வந்து வேற எந்த பொருளும் விற்கிற மாதிரி தெரியல. ஆனால் இந்த தமிழர்கள் இப்போ வாழக்கூடிய பகுதியான வீம்பிளிலையும் அதே போல் ஈஸ்ட் ஹாம்லேயும் இங்கே நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரியே அதுலேயும் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை இது எல்லாமே அங்கே விற்கிறாங்க. அதாவது நல்ல, அதாவது இங்கே இருக்க உள்ள டேஸ்ட்டே அங்கேயும் கிடைக்குது. இங்கே சரவண பவன் ஒரு ஹோட்டல் இருக்குது, அதே மாதிரி அங்கே இருக்குது. சங்கீதான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அதுவும் அங்கே இருக்குது. இப்படி இங்கே தமிழ் பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்படுகின்ற உணவு முறைகளை அந்த ஈஸ்ட் ஹாம்ன்ற பகுதியிலையும் வீம்பிளின்ற பகுதியிலையும் மட்டும் கிடைக்குது. மற்றபடி வேற எங்கேயும் தென்னிந்திய உணவகமோ இந்திய உணவகமோ அங்கே இருக்கிறதா எனக்கு தெரியல.